உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ரெண்டு நாட்களாக ஞானத்தை குறித்து நாம் தியானம் செய்து வருகிறோம். தொடர்ந்து இந்த ஞானத்தை சம்பாதிப்பதனால் வரக்கூடிய நல்ல பலனை குறித்து ஆவியானவர் நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சாலமோன் ராஜா மூலமாக நமக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பதை பார்க்கிறோம். அப்படியானால் இந்த ஞானத்தை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை குறித்து நீதிமொழி புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதல் ஏழு வசனங்களை கவனித்து பார்க்கும் பொழுது, என் மகனே, நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமைய பண்ணும் பொருட்டு என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்திலே பத்திரப்படுத்து. ஞானத்தை வா என்று கூப்பிடு, புத்தியை சத்தமிட்டு அழை, வெள்ளியை போல் தேடு, புதையல்களை தேடுகிறது போல தேடு. கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து நீ அவரை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாய் நின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிறார், உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஞானம் எல்லாருக்கும் வேணும்னு ஆசை. நீ என்னத்தை சம்பாத்தியம் பண்ணாலும் ஞானத்தை சம்பாத்தியம் பண்ணு. அதனுடைய வலதுகையில தீர்க்காயுசும் அதனுடைய இடதுகையில கனமும் மகிமையும் செல்வமும் இருக்கிறது சொல்லப்படுகிறது. இந்த கனத்தையும் இந்த செல்வத்தையும் இந்த விலையேறப்பெற்ற மகிமையும் தேட வேண்டுமானால் அதை எப்படி பெற்றுக்கொள்வது, எப்படி தேடுவது என்று சொல்லி இந்த சாலமோன் ராஜா நமக்கு சொல்லி வைத்துக்களை பார்க்கும் பொழுது, நம்பர் ஒன், ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும். ஆகதான் வேதம் சொல்கிறது, காது உள்ளவன் கேட்க கடவன். கர்த்தர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார். இது பரத்துக்குரிய ஞானம். இந்த உலகத்துக்குரிய ஞானம் வேறு, பரத்துக்குரிய ஞானம் வேறு. மெய் ஞானத்தை நமக்கு வைத்திருக்கிறாரே. இந்த ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்னத்தை சம்பாத்தியம் பண்ணாலும் ஞானத்தை சம்பாத்தியம் பண்ண நம்பர் ஒன், அவருடைய வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இரண்டாவது, அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நீதிமொழிகள் இந்த இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பார்க்கிறோம். திருவசனத்தை கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக இருக்க கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. மூன்றாவது, இந்த வார்த்தைகளை கேட்டு ஏற்றுக்கொண்டு அதோடு மட்டும் இல்லை, அதை பத்திரப்படுத்து என்றார். இன்றைக்கு ஆண்டவர் ஸ்தோத்திரம், எத்தனையோ காரியங்களை நம்ம பத்திரப்படுத்தி வச்சிருப்போம். விலையேறப்பட்ட பொருட்களை வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சிருப்போம். பத்திரம், நிலத்தை வாங்குறோமே, அந்த பத்திரத்துக்கு பேரே பத்திரம். அந்த பத்திரத்தையும் நம்ம வீட்டில் பத்திரமா வச்சிருப்போம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஏப்பா பத்திரத்தெல்லாம் ஒரு பக்கம் வை, நான் சொல்றதை பத்திரப்படுத்து, கேளு ஞானமாகிய வார்த்தையை, ஞானமாகிய வார்த்தையை ஏற்றுக்கொள். மூன்றாவது, இந்த ஞானமாகிய இயேசுவை வார்த்தைகளை பத்திரப்படுத்து, பின்பு அதை சத்தமிட்டு கூப்பிடு என்று சொல்லி மூன்றாம் வசனம் வாசித்து பார்க்கிறோம். நான்காவது, அதை நீ எப்படி தேடணும்? வெள்ளியை போல தேடி, புதையல்களை நாடுகிறது போல நாடும். எங்கேயாவது ஒரு பொக்கிஷம் இருக்கு, ஒரு புதையல் இருக்கு, எங்க நல்ல சம்பாத்தியம் கிடக்கு, எங்க நல்ல சம்பளம் கிடைக்கு, நல்ல வேலை எங்கே கிடைக்குன்னா அதை தேடி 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 போவோம். ஆனா எல்லா வேலையை விட, எல்லா உயர்ந்த சம்பளத்தை விட, மேன்மையை விட நீ வெள்ளியை போல தேடி அதை புதையலை போல நாடுவாயானால் நீ கர்த்தருடைய கையில அலங்காரமா இருப்ப. உன்னை மேன்மைப்படுத்துவார், உனக்கு தீர்க்காயுசை கர்த்தர் கொடுப்பார். நீ அப்படி புதையல்களைப் போல வெள்ளியைப் போல நாடி புதையல்கள் போல தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று அறிந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். அதோடு மட்டுமல்ல, கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயினின்று அறிவும் புத்தி வரும். ஆகவே அவரை தேடுகிறவர்களுக்கு மெய் ஞானத்தை வைத்திருக்கிறார். நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமை தேவனுடைய பிள்ளைகளே, வெள்ளியை தேடுகிறது போல, புதையல்களை தேடுகிறது போல தேடுவோம், கண்டுகொள்வோம். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறான். தட்டுங்கள், திறக்கப்படும். தேவன் நமக்கு உதவி செய்வார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.